ஒரு கிராமத்தில் மோகன் அப்படின்ற ஒரு விவசாயியும் ஒரு மனைவியும் வந்து வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்குன்னு வந்து கொஞ்சமாக வந்து நிலம் இருந்தது. அந்த நிலத்துல அவங்க உழுது விவசாயம் செஞ்சு அவங்க வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்டு வந்தாங்க. அந்த நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா மோகன் வந்து ஒரு கிணறை வந்து தோண்டி வச்சுருந்தாரு. அதில் வந்து படிக்கட்டுகளையும் வந்து அமைச்சு வச்சுருந்தார். ஒரு நாள் போயிட்டு இவர் வந்து கிணத்துலேருந்து தண்ணி இறைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அந்த படிக்கட்டு ஒன்று வந்து உடஞ்சிருந்ததாம். சரி, எதனால் உடஞ்சிருக்கோன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாராம். மறுநாள் வந்து சரி இதே மாதிரி போய் பார்க்குறப்ப மறுநாள் படிக்கட்டு வந்து உடஞ்சிருந்தான். இவருக்கு ரொம்ப குழப்பமாக இருந்தான் எதனாலன்னு சொல்லிட்டு. மூணாவது நாள் வந்து நிலத்துக்கு போகிறப்ப போய் கிணத்துல பார்க்குறப்ப இன்னொரு படிக்கட்டும் வந்து உடஞ்சிருந்ததாம். உடனே இவர் வந்து முடிவு பண்ணிட்டாராம், ஏதோ வந்து தவறாக நடந்துட்டுருக்கு, அதனால் நம்ம வந்து இது என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த நிலத்துல வந்து ஒரு சின்ன குடிசை மாதிரி அமைச்சு அவர் வந்து அதில் வந்து மறைஞ்சிக்கிட்டாராம். யார் வந்து நம்ம கிணத்துல இருக்கக்கூடிய படிக்கட்டுக்களை வந்து உடைக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இரவு நேரத்தில் வந்து அந்த இடத்துல வந்து இவர் மறைஞ்சிருந்தாராம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இரவு ஒரு 10 மணிக்கு மேலே ஆகாயத்திலிருந்து ரொம்ப ஒரு வெள்ளை வெண்மையான அழகான ஒரு ஒளி வந்து வந்ததாம். என்னன்னு சொல்லி இவர் ஆச்சரியப்பட்டு பார்க்குறப்ப வெள்ளை கலரில் வந்து ஒரு பசு அப்படியே மேலேருந்து சந்திரமண்டலத்திலேருந்து கீழே வந்ததாம். கீழே வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுச்சான், அவரோட கிணத்துக்குள்ளே போயிட்டு தண்ணி குடிச்சதாம். தண்ணி குடிச்சிட்டு அதுக்கு வந்து தங்க கொம்பு இருந்ததாம். அந்த கொம்பால் வந்து என்ன பண்ணுச்சான், அந்த படிக்கட்டை வந்து உரசிச்சான். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா அந்த படிக்கட்டு வந்து உடஞ்சது. இவர் வந்து இந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டாராம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், பசு நிற்கிறப்ப பின்பக்கமாக வந்து அதோட வாலை வந்து இவர் பிடிச்சிக்கிட்டாராம். இது என்ன பண்ணிச்சான் பசு, உடனே அப்படியே இவரை வந்து நேராக சந்திரமண்டலத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சான். அப்புறம் மேலே போன மோகனுக்கு சந்தோஷம் தாங்க முடியலையாம். பார்த்தா சந்திரமண்டலத்தில் அழகான நிலவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒளி வீசக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்து இவர் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாராம். அதுக்கப்புறம் என்னாச்சா, மறுநாள் வந்து அதே மாதிரி அந்த பசு வந்து பூமிக்கு வர தயாரானப்ப இவர் வந்து வாலை பிடிச்சிக்கிட்டாராம். அதுக்கப்புறம் அதை அழகாக கொண்டு வந்து இவரை வந்து கீழே இறக்கி விட்டுடுச்சான். அதுக்கப்புறம் மோகன் வந்து நேராக அவரோட வீட்டுக்கு வந்து போனாராம். அங்கே பார்த்தா அவங்க மனைவி வந்து ரொம்ப சோகமாக வந்து உக்காந்துட்டு இருந்தாங்களாம், கணவரை காணலையேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவர் வந்து போன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்களாம். இவர் வந்து சாப்பிட்டுட்டு என்ன ஆச்சுன்னு கேட்குறப்ப இவர் வந்து நடந்த எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து அவங்க மனைவி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அவர் என்ன சொன்னாராம், நானும் உன்னை ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் இந்த விஷயத்தை வந்து ஊரில் இருக்கக்கூடிய யாருக்கிட்டேயும் வந்து நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
அவங்க மனைவிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததாம். ப்ளஸ் வந்து இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடவே இருந்தாங்களாம். அப்போ வந்து அவங்களோட தோழி வந்து இருந்தாங்களாம். அவங்க தோழிக்கிட்ட வந்து தன்னோட கணவர் வந்து சந்திரமண்டலத்துக்கு போனதையும் அங்கே இருந்த அழகான இயற்கை காட்சிகள், அதாவது ரொம்ப ஒளி வீசக்கூடிய நிலவு, அப்புறம் வந்து விதவிதமான நட்சத்திரங்கள் இருந்தது, இது எல்லாம் சொல்லி சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருந்திருக்காங்க. சொல்லிட்டு இதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க தோழிக்கிட்ட சொல்லிட்டு இவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க தோழி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கா வந்து அந்த ஊர் முழுக்க வந்து மோகன் வந்து சந்திரமண்டலத்துக்கு போன விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் நேராக மோகன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு நீ மட்டும் நிலவை பார்த்துட்டல, எங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து மோகன் வந்து ஒத்துக்கிறாரு. ஓகே, சரி சரி, நாளைக்கு நீங்கள் எல்லாரும் வந்து வந்துடுங்க, நாளைக்கு வந்து இரவு வந்து ஒரு 9 மணிக்கு வந்துடுங்க என்னோட நிலத்துக்கு அப்படின்னு சொல்லி, தயாராக வந்துடுங்க பயணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதே மாதிரி மறுநாள் எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. முதல்ல மோகன் வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து அந்த பசு வரக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் வந்து இவர் வந்து ஒரு மறைவாக வந்து நின்றுக்கிறாரு. நின்றுக்கிட்ட உடனே அவருடைய காலை வந்து இன்னொருத்தர் வந்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே படுத்துடுறாரு கீழே. அந்த படுத்துக்கிட்டவருடைய காலை பிடிச்சிக்கிட்டு இன்னொருத்தர் வந்து கீழே படுத்துக்கிறாரு. இந்த மாதிரி தொடர்ந்து எல்லாரும் ஒருத்தர் காலை ஒருத்தர் வந்து பிடிச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் ஒரு பிரகாசமான ஒளி வந்து வருது. அழகான அந்த வெள்ளை பசு வந்து மேலேருந்து கீழே வந்து தண்ணி குடிச்சிட்டு அந்த பக்கமாக திரும்பி நிற்கிது. உடனே மோகன் வந்து தயாராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பசுவோட வாலை வந்து பிடிச்சிக்கிறாரு. உடனே இவரோட காலை தானே இன்னொருத்தரை பிடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தொடர்ந்து அப்படியே சங்கிலி மாதிரி பிடிச்சிட்டு இருக்கிறதுனால பசு வந்து பறக்க ஆரம்பித்த உடனே எல்லாரும் அப்படியே மேலே வந்து பறக்கிறாங்க, மேலே போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா ஒருத்தருக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாகிடுது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மோகன்கிட்ட, மோகன் மோகன் நீ வந்து சந்திரமண்டலத்துக்கு போன இல்லையா, அப்போ வந்து நிலா எவ்வளோ பெருசு இருந்தது மோகன், நீ கிட்ட போய் பார்த்த இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ மோகனும் வந்து ரொம்ப ஆர்வ மிகுதியில் என்ன பண்ணுறாருன்னா பசுவோட வாலை விட்டுட்டு இவ்வளோ பெருசுன்னு சொல்கிறாரு பாருங்க. உடனே எல்லாரும் வந்து அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சேத்துல வந்து எல்லாரும் வந்து கீழே விழுந்துடுறாங்க. ரொம்ப ரொம்ப ஆசையாகவும் கனவுங்களோடையும் போயிட்டு நிலாவை பார்க்கணுன்னு சொல்லி இருந்தவங்க தங்களோட வாயாலே கெட்ட மாதிரி ஒருத்தர் ஆர்வமாக கேட்டதுனால எல்லாரும் வந்து சேத்துல விழுந்துடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கலாமே தவிர்த்து ஆர்வ கோளாறாக இருக்கக்கூடாது. ஆர்வ கோளாறாக இருந்தால் நம்மளுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. அந்த காரியமும் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை மூலயமா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த கதை வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷிவானிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் இன்னும் நிறைய கிராஃப்ட்ஸ் வீடியோஸ், அப்புறம் சாங்ஸ், அப்புறம் ஸ்டோரிஸோடு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much friends.